வணக்கம்.
வணக்கம்.
இரவு தூங்குனீங்களா நல்லா?
ஆ தூங்குனேங்க.
தூக்கத்துல ஏதாவது குறைபாடு இருக்கா?
இல்லங்க, தூங்கிட்டேன். நாலரை மணிக்கு எழ முடியாததுனால.
அ- அந்த அளவுக்கு நல்லா தூங்குறது இல்லையா? ம். அது நல்லா இருக்குல்ல.
ஆமாங்க.
ம்.
நல்லா தூக்கம்.
நான் நான் இன்னைக்கு படுக்கிறப்ப பன்னெண்டே காலம் எந்திரிக்கிறது நாலரைக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஆ.
ப- படிச்சது பன்னெண்டே கால் தான் படிச்சேன் இரவு.
ம்ஹ்ம்.
பன்னெண்டே கால் வரைக்கும் சிந்திச்சுட்டு படிச்சுட்டு அப்புறம் பன்னெண்டே கால் வரை நேரம் பன்னெண்டே கால் வரைக்கும் போ நேரம் போனதே தெரியல.
ஆஹா.
வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஆராய்ச்சிக்கு போயிட்டேன். மறுபடியும் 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 புதுசு புதுசா புதுசு புதுசா சிந்தனை போயிட்டே இருந்தது.
ம்ஹ்ம்.
பன்னெண்டே காலாகி போச்சு. அப்புறம் அப்படியே பேசாம படுத்துட்டேன். படுத்துட்டு மறுபடியும் நாலே காலுக்கு எந்திரிச்சாச்சு. பார்த்தேன் ஆஹ், நாலே காலுக்கு அப்புறம் நாலரைக்கு போட்டு பார்த்தேன். நாலு அஞ்சு வரைய நான் நாலு முப்பது நாலு நாற்பதுன்னு பார்த்தேன். நாலு நாற்பது வரைக்கும் அப்படி திறந்து வச்சிருந்து ஒருத்தருமே இல்லை.
ம்.
அப்படி மறுபடியும் இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் அப்புறம் ஆறு மூணுக்கு போட்டேன். எல்லாம் சாதாரண.
ஏன்னா ஒர்க் ஜாஸ்தியா ஒர்க் ஜாஸ்தியாகிறதுனால அது படுக்க முடியல. நேத்தெல்லாம் ரெண்டு நாளா டே டைம்ல படுக்கிறவன் படுக்கவே முடியல.
ம்.
அதனால படுத்தது தூக்கம் ஓவர் ஆயிடுது.
அப்ப தூக்கம் ஒழுங்கா வருதுன்னு அர்த்தம்.
ம்.
நோயாளிகளுக்கு தூக்கம் அந்த தைராய்டு பிரச்சனை, இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு, தை தைமஸு, பேரா தைராய்டு, தைராய்டு, பேரா தைராய்டுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
தைராய்டு, பேரா தைராய்டு என்னது?
ஆமாங்க, ஆமாங்க. அது ரொம்ப கொடூரமா இருக்குங்க.
ம்.
நீங்க சொல்றது.
இதெல்லாம் ஆ, எல்லாம் இங்கே தான், எல்லாம் இந்த இடத்துல தான்,
ம்.
எல்லாம் இதில் தான் இருக்கு. எல்லாம் இங்கே, அப்புறம் இங்கே, அப்புறம் இனப்பெருக்கத்துக்கு போயிருது.
ம். ம்.
நேரம் இனப்பெருக்கத்துக்கு போயிருது. எங்க
இனப்பெருக்கத்துக்கு போயிடுது.
ரொம்ப மோசம். இதோட தொடர்பு இருக்கு. எல்லாம் இனப்பெருக்கத்தோட தொடர்பு இருக்குது. என்னது?
இனப்பெருக்கத்தோட தொடர்பு.
இப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சா? அப்ப இந்த சுத்தமானாதான் இனப்பெருக்கமே நடக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது
இனப்பெருக்கமே நடக்கும்.
அப்ப இயற்கை நோக்கம் இனப்பெருக்கம் மட்டும்தான். சாப்பாடு உற்பத்தி பண்றதெல்லாம் கிடையாது. சாப்பாடு உற்பத்தி பண்றதெல்லாம்
இல்ல.
அதெல்லாம் பொய். அதெல்லாம் பொய். வெள்ளைக்காரனுடைய பொய் அது. அவன் என்ன பண்றான்? சாப்பாடு உற்பத்தி. அப்ப எ- எந்த வெள்ளைக்காரன் உற்பத்தியில் ஈடுபடுறது இல்ல. எந்த வெள்ளைக்காரன் விவசாயம் பண்றது இல்ல. எந்த வெள்ளைக்காரமும் நூத்துக்கு ரெண்டு பேர் தான் பண்றான். நூத்துக்கு ரெண்டு பேர் தான். பழைய புது ஆளுக்கு எவனும் பண்றது இல்லை. அப்படின்னு இயற்கையிலேயே விவசாயம் கிடையாது.
இனப்பெருக்கம் மட் இனப்பெருக்கம் செய்கிற இனப்பெருக்கம் செய்யற எண்ணம் தான் எல்லாத்துக்கும் இருக்குமே தவிர உணவு சமைக்கணும், உணவு உற்பத்தி பண்ணணுங்கிற எண்ணம் இயற்கையிலேயே கிடையாது.
ம்.
என்னது?
இயற்கையிலே இல்ல.
இப்ப நீங்க என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இல்லங்க.
நாளைக்கு உங்க குழந்தை விவசாயம் பண்ணுமா?
ஆகாதுங்க.
உங்க பேரன் பண்ணுவானா?
யாரும் பண்ண மாட்டாங்க. நான் பண்ண பிசினஸே பண்ண முடியாது பசங்க.
ஆ, அப்ப விவசாயமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே இல்லையா?
ஆமாங்க.
இப்படியே போக போக என்ன ஆகும்? விவசாயமா அப்படின்னு என்னன்னு கேட்பாங்க. என்னது?
விவசாயம்னா என்னன்னு கேட்பாங்க.
இப்ப புரியுதா? ஆனா திங்கறதுக்கு மட்டும் பொருள் வேணும், அது வேற. திங்க அது எவனோ உற்பத்தி பண்ணிட்டு இருப்பான். என்னடா இது, நீ உற்பத்தி பண்ண மாட்ட, ஆனா நீ திங்கறதுக்கு மட்டும் எவனோ உற்பத்தி பண்ணணும்.
ம்.
என்னது?
யாரோ உற்பத்தி பண்ணி குடுக்கணும்.
எங்க இது எங்க சாத்தியமா அது?
ம்.
இப்ப தொண்ணூத்தி ஒன்பது பேர் திங்கிறவன், தொண்ணூத்தி ஒன்பது பேர் திங்கிறவன், உற்பத்தி பண்ற ஒருத்தன்
ஒருத்தன் அவ்வளோதாங்க.
போச்சு. அந்த உற்பத்தி பண்ற என்ன பண்ணுவான்? எதவோ உற்பத்தி பண்ணுவான். என்னமோ எப்படி சாவக்கூடாதுன்னு சொல்லிட்டு
ம்.
என்னமோ செத்தா அவனுக்கு என்ன, நான் இப்படித்தான் எனக்கு தெரியும். திங்கிற வேகம், அதாவது திங்கிற வேகம் அதிகம், உற்பத்தி வேகம் குறைவு.
ம். ஆமாங்க.
ஒரு அரிசியை வாயில போட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு அரிசி எடுத்து மெல்றான், ஒரு வினாடி மென்னு சாப்பிட்றான். ஆனா அந்த அரிசி உற்பத்தி ஆக இருக்க ஒரு அரிசி உற்பத்தி இருக்க ஆறு மாசமெல்லாம் ஆகுது.
ஆமாங்க.
இப்படின்னா போட்டாச்சு, அரிசி உள்ள போயாச்சு,
ரெண்டு செகண்ட்ல மாவு பொடியாகி உள்ள போயிடுது.
அவ்வளவுதான். அதே அரிசி உற்பத்தியான ஆறு மாசம் ஆகுது இல்ல. இதெல்லாம் கணக்கு போடணும்.
ம்.
நான் அதனாலதான் ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கிறோம். ஆற்றலை
வெளிய இருந்து எடுத்துக்கிறோம்.
தாவரம் வந்து வெளியிருந்து தான் எடுத்துக்குது, பஞ்சபூதத்திலிருந்து எடுத்துக்குது. நீர், நிலம், காற்று, வெப்பத்திலிருந்து எடுத்துக்கிறதுனால அது க- பிச்சை எடுக்காம வாழுது.
ம்.
அது என்ன, அதுக்கு வயிறு ஒண்ணு இல்லை. என்னது? வாயி வயிறுல இல்ல
பயிர் அ ரெண்டுமே இல்ல.
நமக்கு. வா ஆஹ் அது சுவாசத்திலேயே இப்ப சுவாசம் வெப்பம் இப்படி வச்சு வெளியிருந்து இழுத்து இழுத்து காந்தமா மாத்தி மாத்தி உள்ள தள்ளுது.
சுவாசிக்கிறப்ப.
அதே தான் நாம நாமளும் வாயும் வயிறு மூடிட்டோம்னா அந்த உடம்பு இயங்க ஆரம்பிக்குது. தாவரமே தான், தாவரம் தான் மனிதனா மாறி இருக்குது. முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டா மாறி மனுஷனா பேசணும். நீ தான் உங்ககிட்ட இருந்து வந்திருக்கேன், உங்ககிட்ட இருந்து வந்திருக்கேன், நீ நானும் ஒண்ணுன்னு பேசுறான், அவ்வளவுதான்.
ம்.
இதைத்தான் வெங்கடேசன் எழுதினாரு.
ம்.
மிகப்பெரிய அது வேலை, இது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, மிகப்பெரிய
கண்டுபிடிப்பு.
அதான் இந்த வரிசைப்படுத்தினார். இதை வரிசைப்படுத்தும் பொழுதுதான் புரியும். அது அஹ், உயிர் டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும். அதாவது தாவரமாகத்தான் தோன்றி யோகியா, தாவரமாக தோன்றி அஹ், கடைசியில யோகியாக மாறுகிறோம். இது முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டு.
அப்ப முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் முன்பாக கண்ணுக்கு தெரியாத ஒரு செல், ஒரு ஒற்றை செல் உயிரினமாக தோன்றினோம். அவ்வளவுதான். Single cell bacteria, single cell organism, ஒற்றை ஒற்றை செல் உயிரினம், ஒற்றை செல் உயிரினம். அதுதான் தொடக்கம். அதுதான்
ச தொடக்கம்.
அப்படியே மாறி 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 மனுஷன். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன், நம்ம பேசுற மாதிரி அதுக்கெல்லாம் பேசலாம், நான் அதை பேசுறோம்.
ம்.
இந்த பேச வைக்கிற சக்தி இத்தனையும் இயற்கை தான் செய்கிறது. எல்லாமே இயற்கை கட்டுப்பாட்டுகள் தான் நடக்குது. இயற்கையை மீறி எல்லாமே இயற்கை சட்டத்துக்கு, இயற்கையினுடைய சட்டத்துல தான் நடக்குது. இயற்கையினுடைய சட்டம் பாருங்க. இந்த தர்மசலால பாத்தீங்கன்னா இந்த அக்கிரமத்தில் அக்கிரமம்.
ம்.
தர்மசலான்னு ஒரு இடம் இருக்கு, நான் போயிருக்கேன். தர்மசலா ஒரு நாற்பது வருஷமா நான் போயிருக்கேன்.
ஆ.
அங்க அந்த அங்க இருக்கிற அத்தனை பேரும் உள்ள இருக்கிற அந்த பணக்காரன் போற உள்ள இருக்கிற அந்த தர்மசாலா அதிகாரிகள், இந்த பணக்காரன் அவன் இவன் எல்லாம் சேர்த்து ஐநூறு கொலை பண்ணியிருக்கானுங்க.
ஆ சொல்லுங்க.
எத்தனை?
ஐநூறு கொல.
அப்பா, ஆமா, பொம்பளைகளை பூரா கொலை பண்றதுதான் வரவன் பூரா ஐம்பது வருஷம் இந்த கொலை பண்ணியிருக்கானுங்க. அது என்ன தர்மஸ்தலம்ங்கிறீங்க? அது என்ன தர்மஸ்தலமான்னு கேட்கறேன். அந்த தர்மஸ்தலங்கிற பேர்ல பண்ற அட்டகாசம் உண்மையாலே கடவுள் இருந்தா அத்தனை நேரத்துல கொண்டு எரிஞ்சிருக்காது.
ஆமாங்க. கொண்டு போட்டு இருக்கோம்.
ஏன் கொல்லுல?
கடவுள் பேர வச்சு இவங்க பொய் சொல்லினுக்குறாங்க.
இன்னைக்கு அது பெரிய போராட்டமா மாறி இருக்குது இல்லையா?
ஆ.
பெரிய போராட்டமா மாறி இருக்குது, பெரிய போராட்டமா.
மாறி இருக்குது.
அப்ப யாருக்கும் உணர சூடு சொரணையே கிடையாதா பெங்களூர் கர்நாடக மக்களுக்கு? இத்தனை கொலை பண்ணியிருக்காங்க, இன்னும் அதை நம்புறாங்க. இப்ப வெளியே வந்துருச்சு, இப்ப வெளியே கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துருச்சு, வெளியே வெளியே வந்துருச்சு.
வந்துரும் உனக்கு கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமா.
நானூத்தி ஐம்பது கொலை, ஐநூறு கொலைன்னு நினைச்சு கூட ஒரே இடத்துல என்னது
ஒரே இடத்துல.
அத்தனையும் அந்த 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 அமைப்பை சேர்ந்த பணக்கார பையனுக்கு தான் பண்ணியிருக்கானுங்க. அத்தனை அக்குறும் பண்ணியிருக்கானுங்க. இப்ப எங்க ஊர் டிவியில பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க ஊர்ல பயங்கரமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க ஊர் டிவியில
பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
இங்க யாரும் தடையெல்லாம் போட முடியும், இங்க யாரும் தடையெல்லாம் போட முடியும், இங்க யாரும்.
தடை போட முடியாது.
அப்ப இதுவே போதும் இல்ல? டார் டார் இனி எங்க எங்க தமிழ்நாட்டு டிவியில பேச ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ்நாட்டு டிவியில
கிளி கிளின்னு கிழிக்க ஆரம்பிச்சுருவாங்க.
ஆமா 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 ஆமா. நீ எப்படி வெளியே வந்துருச்சு பதிவே? ஒருத்தன் நானே நூறு பணத்தை நானே கொண்டு புதைச்சிருக்கிறேன், அவங்க சொன்னாங்க நான் செஞ்சிருக்கேன்.
ம்.
ஒருத்தன் நேரடி ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கானே.
நேரடியா.
ம் நேரா கோர்ட்டுக்கே போயிட்டான், எலும்போட போயிருக்கிறான். என்ன எலும்பு மண்டையோட எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கான். இத்தனையும் நான் நான் புதைச்சதுதான் இத்தனையும். இவங்க கொல்ல சொன்னா இவங்க கொன்னுட்டாங்க, கொண்டு என்கிட்ட கொடுத்துறாங்க.
ம்.
கொடு அந்த பணத்தை, அதான் அவங்க கொல்றாங்க, இவன் பணம் புதைக்கிற வேலை.
ம்.
ஃபாரஸ்ட்லவே புதைச்சிருக்கிறாங்க பாருங்களேன் எங்கேயே.
ஃபாரஸ்ட்ல.
அப்ப அந்த ஃபாரஸ்ட்காரன் என்ன பண்ணிட்டு இருந்தான்?
ரெண்டு பேரும் கூட்டணி.
பாருங்களேன். சரி, என்ன நோக்கம் என்ன? இத்தனை ஐ- ஐநூறு பெண்களை கற்பழிச்சு கொண்டு இருக்கானே. பதினஞ்சு வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு ஒரு புள்ள அப்படி போயிட்டா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ போனா அவங்களுக்கு ஆஸ்தி இருந்துச்சு, அவன் சாக வேண்டாம், மண்ணுக்கு போக வேண்டாம்.
கேட்டா அன்னப்ப சாமி அவன் செருப்பால் அடிக்கணும். என்னது?
என்ன பிரச்சனை?
செருப்பால் அடிக்க வேண்டாம். அந்த அன்னப்ப சாமி சூடு சொரண மான வெக்கம் அது என்ன? அது அதுதான், அது ஒண்ணுமே இல்லையா அதுக்கு? அப்ப இத்தனையும் பொய் தானே?
ஆமாங்க.
ஐநூறு கொலை பண்ற இந்த- ஆயிரம் கொலை நடந்தாலும் அது என்னங்க? அது அதே கள்ளிச்சாமி, அதுக்கு என்ன பவர் இருக்க போகுது? இந்த முட்டாளுங்க இப்படி இருக்காங்களே, ரொம்ப கேவலமா இருக்கு.
இது
இங்க தமிழ்நாட்டுல நிறைய முட்டாளுங்க இருக்கு. இன்னும் எங்க நாட்டுல நிறைய முட்டா தமிழ்நாட்டுல இவ்வளவு முட்டாள் இருக்கும்போது அதை விட பல மடங்கு முட்டாள் தான் அங்க இருப்பாங்க. இன்னும் இங்க இங்கே சாராயம் குடிக்கிற முட்டாளு சாராயம் குடிச்சு போட்டு க- சாராயம் குடிச்சு போட்டு அஹ், கம்ப மாட்டம் ஆடுறான்னு அப்புறம் என்ன சொல்றது? ச- கார- சாராயம் குடிச்சு எடுத்து சாமி சாமி தூக்குறதே, சாராயம் குடிச்சிட்டு சாமியே தூக்குறான். என்னது?
<laughs>
<laughs> சாமி சாராயம் குடிச்சிட்டு தான் ஆட்டமே போடுறேன்.
அப்பதான் சாமி வருதுங்க கூட.
ஆஹ் அப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சா இதெல்லாம் பிசாசு பண்ற வேலை இத்தனையும்.
பிசாசு பண்ற வேல.
நீ அவன் அப்ப அந்த அந்த குரூப், அந்த ஹெகடே குரூப் என்னமோ என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா பயங்கர இந்த பூத இ- அது பாருங்க, பெண்களாவே கடத்தி கடத்தி கட இதுல ஆண்கள் ரொம்ப குறைவு, பெண்களை தான் அதிகமா கொலை செஞ்சாங்க.
ம்.
அஹ் செத்தவங்க அத்தனை பேருமே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் பெண்கள் தான்.
ஐநூறு பேருன்னா என்ன பண்றதுங்க? எங்க கொண்டு போய் எவ்வளோ குழி நோண்டிக்கணும்?
எத்தனை குழி நோண்டி இருக்கு. என்னடா இப்ப இந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு? எல்லாமே கூட்டுக்கொள்ள. அந்த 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 மடத்தின் மேல் வச்சிருக்க நம்பிக்கை எவ்வளவு தவறானதுன்னு பாருங்க. என்னது?
மடத்து மேல வச்சுக்கிற நம்பிக்கை தவறானது.
எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் பண்ணிருக்க அப்படி. சரி, அந்த நம்பிக்கையை வந்து எவ்வளவு நன்மைக்கு பயன்படுத்திருக்கணும். ஆ, சரி, அங்க இருக்கிற மடத்தலைவன் கண்டிக்க கூடாதா? ஒண்ணு நடந்து ஒ- ஒண்ணு நடந்தாலும் அது அவமானம் தானுங்க.
ஆமாங்க.
ம்? ஒரு கொலை, அது கொலை செய்வது என்பது அது நேரடி கடவுளையே கொலை செய்யற மாதிரி இல்ல. உன்ற தத்துவத்தின்படி பார்த்தா ஒரு மனிதனை கொலை செய்வது கடவுளே கொலை செய்யற மாதிரி தான்.
ம்.
ஒரு உயிர் போகுதுன்னா கடவுள் கொடுத்ததா உயிருங்கிறேன். கடவுள் கடவுள் தான் உயிரை கொடுத்தாருங்கிற. சரி, அப்ப கடவுள் தானே அந்த உயிரை எடுக்கணும், நீ எப்படி எடுக்கலாம்?
முட்டாள் மாரி செய்றாங்க.
இப்ப இதெல்லாம்
பாவம் எவ்வளோ துடி துடி சேர்த்துட்டுக்குவாங்க.
எல்லாம் பூரா ஏழைகள் பூரா.
ஏழைகள்.
இதே ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கணும், கை வச்சிருவே நீ?
பண்ணிக்கிறான் இல்லைங்க.
ஆ?
பண்ணியிருக்கிறானே. பணத்த வச்சு தான் அவன் அப்படி செஞ்சிருக்கிறான்.
அ- அவ அ- அத ம், அந்த அது வந்து பணம் நிறைய இருந்தங்காட்டி நீ பண்ணியிருக்க. அதே இன்னொரு இன்னொரு பணக்காரனை போய் பண்ணிடுவே நீ.
ம். பண்ண முடியாதுங்க அவனால.
ம். நூறு கோடி வச்சிருக்கிறவனை போய் நீ அதே திமிரு பண்ணிடுவே நீ. அவன் போட்டு எறிய மாட்டான், அவன் அதே பணத்தை வச்சு அடிக்க மாட்டான் நீ.
ஆமா, அடிச்சு காலி பண்ணிடுவான்.
ஆஹ் நீ அப்ப நீ கை வச்சது பூரா சாதாரண ஏழை மக்களை நீ கை வை. அத்தனை பெண்களையும், அங்க படிக்க போற பெண்ணையும் கல்லூரியில படிக்கிற பெண்ணையும் அத்தனையும் கொலை செஞ்சிருக்கானுங்க.
ம்.
இது எப்படி இந்த நீதிமன்றம் வெக்க மானம் சூடு சொரணம் ஒண்ணும் கிடையாது. என்னது?
எதுவுமே இல்லங்க.
ம். பெங்களூரில் இருக்கிற அந்த பெங்களூரில் இருக்கிற நீதிமன்றம் ரொம்ப கேவலமா நடக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது அது ஒரு நீதிமன்றமே இல்லைங்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமான கலாச்சாரம். என்னது?
மோசமான கலாச்சாரமா இருக்கு.
எங்க ஊர்ல பாருங்க, ஒரு பையன் அடிச்சு காவல்துறை அடிச்சுன்னா படமே எடுத்தாங்க எல்லாருமே. அடிச்சே கொலை செய்யறாங்க. இன்னும் எந்த நடவடிக்கையும் இல்லை, சும்மா ஏதோ போயிட்டு இருக்குது. சும்மா இன்னைக்கெல்லாம் வந்துங்க, இன்னைக்கெல்லாம் வந்து அப்படியே நடு ரோட்ல அடிச்சு கொல்றாங்க. அது எ- அப்படியே பார்த்தாலும் கூட நீதிமன்றம் கூட என்ன பண்ண முடியும்? என்னதான் இதெல்லாம் வந்து இதுதான் இதுதான் கொ- அக்கிரமத்தின் எல்லை இதெல்லாம். ஒரு மனித உயிர்கள் வந்து சாதாரணமாக பறிக்கப்படுகிறது. மனித உயிர்
சாதாரணமா ஆகிவிட்டது. கோழி, ஆடு மாரி ஆயிடுச்சுங்க.
ஆஹ் அஹ், இவனுக்கு இவன் இவனா அப்ப இவனோட சி- அந்த சற்று நேர சிந்தத்துக்கு அஹ், சற்று நேரம் அந்த ச- மகிழ்ச்சிக்காகவோ அல்லது ஒரு குறைவான ஒரு லாபத்துக்காகவோ ஏதோ ஒண்ணுக்காக ஒரு உயிரை சும்மா சாதாரணமா அ- அடிச்சே கொல்றது. சாதாரணமா
அடிச்சே கொல்றது.
உனக்கு என்ன அதனால என்ன வரப்போகுது? மிகப்பெரியது எதுவும் வரப்போகுது. அந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு பத்தாயிரமோ ரெண்டாயிரமோ கிடைக்கும். அந்த ஒரு சிறு தொகைக்காக ஒரு சாதாரண ஒரு புழுவை நசுக்கிறது. சாதாரண
ஒரு புழுக நெசுக்கறது.
எவ்வளோ இதுல எங்க இருக்கிறது இது? இங்க இங்க இங்கதான் ரொம்ப கொடூரம் நடக்கிறது. அப்ப இங்கதான் நாம சிந்திச்சு பார்க்க வேண்டும். இது அப்படியே நம்ம உடம்புல பார்க்கணும். அப்படியே உடம்புக்கு நாம எவ்வளவு உடம்புக்கு எடுத்துக்கிறோம். அதையே மனம் போன அப்படி மனம் போன முறை அடிச்சு அவன் கொலை செய்யறான். மனம் போன முறை அடிச்சு கொலை செய்யறான் அவன். மிருகங்கள் மாதிரி அஞ்சாறு மிருகம் நடுவுல சின்ன ஒரு பத்து புலி இருக்குது, நடுவுல ஒரு மான் இருக்கு.
ம். ம்.
அந்த கொலை செய்யப்படுறவனுக்கு செயற்கையா கஞ்சா மூக்கில் ஊத்தி இருக்காங்க. மூக்கில் சாராயத்தை ஊத்துறது, அங்க ஊத்துறது, இதை போடுறது, போதையை கொடுத்து கொடுத்து அவனை அவனுக்கு அந்த பழக்கமே இல்லாதவன்ட்ட கூட திணிக்கிறது. என்னது?
தெளிக்கிறது அவன் மேல.
திணிச்சு அந்த மயக்கத்துல இருக்கிறப்போ அடியில அடிச்சு அப்படியே கொண்டிருக்கானுங்க.
அப்பா சிவா!
ரொம்ப கொடுமை இது. வீடியோ வந்து வெளியே போய் டார் ஒரு அது ஒரு கோயிலுக்குள்ளே வச்சு கொண்டிருக்கானுங்க. என்னது?
கோயில்.
கோயில் கொல்றதும் கோயிலுக்குள்ளதான் கொல்றது.
கோயிலுக்குள்ள தான்.
அந்த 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 என்னமோ வீர என்னமோ சா- அந்த சாமி என்ன புடுங்கிட்டு இருந்தது, ம- மசரு புடுங்கிட்டு இருந்ததா? ம். அந்த கோ ஆஹ் என்னமோ கருப்பு சாமி என்னமோ சாமி.
கருப்புசாமி.
அந்த கோயில் காவலாளி வேற அவன்.
கோயிலு
காவலாளி.
அவனவே கொண்டு அவளையவே போட்டு கொன்னுட்டாங்க. காவல்துறை தான் பண்ணுச்சு. ட்ரெஸ் ட்ரெஸ் இல்லாம நீதிபதிக்கு என்னைய இதுக்கு காவ அவ ஏதோ ஏதோ ஒரு கேஸ், அது அந்த அந்த பொருள் இது க- காணா போச்சே இல்லை, இதுவரை கண்டே பிடிக்க முடியல. ஏதோ ஒரு அஞ்சு பவுன் காணா பத்து பவுன் காணா போச்சுங்கிறான், ரைட்டு, கண்டுபிடிக்கப்படவே இல்லை. என்னது ஆள் ஆன போயிடும்.
கண்டுபுடிக்க முடியாது. ம். எல்லாம் இவங்களே திருடுனா இருந்தா என்ன செய்ய முடியுங்க?
அது போலியா கூட இருக்கலாம், சும்மா கூட இருந்திருக்கலாம். அஹ் காணா போச்சுன்னு அது வாயில சொன்னது, எழுத்து மூலமா எங்கேயும் பதிவு இல்லை. அதாவது புகார் வந்து எழுத்து மூலமாவே இல்லை.
ம்ஹ்ம்.
புகார் வந்து
எழுத்து மூலம் இல்ல. வாய் மூலம் தான் இருக்குது.
யாரோ சொன்னாங்க, யாரோ செஞ்சா முடிச்சுட்டாங்க. ரெண்டே நாள்ல ஒரு பன்னெண்டு மணி இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டே நாள்ல ஆளை கொள்ளையே செஞ்சாச்சு. எந்த கேஸும் அங்க பதிவாகல, ஆள் முடிச்சாச்சு. இல்ல பதிவாச்சு, ஆனா ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இல்ல ஒரு பையன் அப்படியே பார்த்து படி பண்ணிட்டான், அப்படியே அடிச்சு கொல்றதை அப்படியே படம் எடுத்துட்டான். அப்படியே கொண்டு அவன் சொல்லிட்டான். இவன் போய் எப்படியே ஒரு நூறு பணத்தை நான்- நானே நூறு பணத்தை புதைச்சிருக்கேன்னு சொல்லி எலும்பை கூட காமிச்ச பாரு அப்படியே நடிக்க அந்த ஜட்ஜியை மட்டும் அவன் சொல்றதை பூரா வீடியோல பதிவு பண்ணிட்டான்.
<chuckles> வேற என்ன பண்ண முடியுங்க?
அவன் ஜட்ஜி என்ன சரி யாரையும் பக்கத்தால் விடாம கர்நாடகா ஜட்ஜி அவளை கூப்பிட்டு எல்லாம் வச்சு என்ன சொல்றதை பூரா வீடியோல பதிவு பண்ணி சீல் பண்ணிட்டான் எல்லாமே.
ம். ம்.
எவனுக்கு வெளிப்படும் அந்த ஜட்ஜுக்கு தெரியும், அவனுக்கு ரெண்டு பேர் அவன் ஜட்ஜுக்கு தெரியும், இவன் சொன்னது தெரியும், மத்த எவனுக்கும் தெரியாது.
தெ தெரிய போறதில்ல.
ஒரு சீல் வச்சுட்டான். ஏன்னா இது ஏதாவது வெளிகிளி வந்துச்சுன்னா அவனுக்கு என்ன பண்ணுவானுக்கு உஷாராகிக்குவானுங்க.
அ. அ.
அதுல பேரெல்லாம் சொல்லிட்டான் அவன், யார் யாரு யார் யார் கொலை கொலை செஞ்சாங்க, யார் யாரு கொன்னு கொடுத்தாங்க பேரெல்லாம் அவன் சொல்லியிருக்கான் அதுல.
ம். இன்னும் வெளிய விட்டா இன்னும் அவங்க உஷாராயிடுவாங்கல்ல.
அதனால இது எப்ப கமுக்குவன் வச்சுதான் முட்டிக்கணும். மொத்தத்துல அந்த ஹெகடே டேர டேர கிழிக்க போறாங்க. இனி மக்கள் அங்க போக கூடாதுங்க, ரொம்ப கொடூரம் அது. என்ன அப்போ பிள்ளை பிள்ளை பதினஞ்சு வயசு ப- பருவம் வந்த பிள்ளைங்க போச்சுன்னா அவ்வளவுதான், கதை முடிஞ்சது.
ஆமா, ஆமா.
அப்ப நம்ம என்ன சொல்றது? அப்ப அப்படி இதே தான் நம்ம உடம்புலயே நடக்குது. அப்ப மனம் போனபடி போகக்கூடாது. மனம் போனபடி
போகக்கூடாது.
போனோம்னா உடம்பு கெட்டு போய் நாமளும் குறை செஞ்சுக்கிறோம். அவனு அவனு மனம் போன உடம்பு பாருங்க. ஒரு சித்த நேரம் பழகி சரி, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ளை எத்தனை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் காட்சி குடும்பம் பேரன் பேத்தி எத்தனை இருக்குது அவங்கள.
ஆமாங்க.
அ- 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 அந்த மாதிரி தானே இவ இவங்களுமே.
ம். எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு அப்படியே இருக்குங்க படிப்படியா.
ம்.
அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி இப்படியே இருக்கும்.
ம். ஆ. அப்ப இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதுன்னு கேக்குறேன். அந்த தெரியக்கூடாது என்கிறத அந்த பணக்காரம் பணக்கார தன்மை, தான் சாப்பிடுகிற உணவு, இதெல்லாம் சேர்ந்து போதை தன்மையை பண்ணி தான் ஆயிரம் பேர்த்த கொலை செய்யாத அளவு ஆயிரம் பேர்த்த கொலை செஞ்சாலும் கூட உணர முடியாத அளவுக்கு கொடூரமாக மாறிவிடுகிறது. என்னது?
கொடூரமா மாறிவிடுகிறார்.
அந்த ஆஹ் எப்படி சாராயம் குடிக்கிறவன் கொடூரமா எண்ணம் இருக்குமோ, இறைச்சி சாப்பிட்றவனுக்கு கொடூர எண்ணம் இருக்குமோ, அதே போலத்தான் இந்த பணக்காரம், ஆடம்பரம், அவன் பண்ண அனுபவிக்கிற லக்ஸுரி, சொகுசு வாழ்க்கை எல்லாம் சேர்ந்து தன்னை மிருகமாக, அதாவது பல பயங்கரமான ஒரு மிருகமா தன்னை மாற்றிக்கொள்கிறது. என்ன செய்து விட முடியும் இவர்கள்? சரி, உன்னை விட வலிமையான சக்தியில மோதி இருக்கணும். நீ அப்படியே பெரிய புடுங்கியா இருக்கிறவன் உன்னை விட ஆயிரம் மடங்கு வலிமையா இருக்கிற போய் மோதினா பரவாயில்ல, நீ வலிமையே இல்லாத போய் மோதி இருக்கிற.
ப அவன் தான் திருப்பி அடிக்க மாட்டான் இல்லையா?
ஆஹ் ஒரு சிங்கம் ஒரு சிங்கத்தோட சண்டை போட்டா சரி, ஒரு சிங்கம் போய் எலிட்டு சண்டை போட்டா எப்படி ஐயா?
வாழ முடியாதுங்க.
உம் அப்ப இவனுக்கு என்ன தண்டனைன்னா, மக்கள் த- நீ மக்கள் தான் கொடுக்க முடியும். இனி நீதிமன்றத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. மக்கள் எந்திரிச்சு போய் நேரா உள்ள வேட்டையாடிட வேண்டியதுதான். என்னது?
வேட்டையாட வேண்டாம்.
ஆஹ் இலங்கையில அப்படித்தான் பண்ணாங்க. இலங்கையில பூரா உள்ள பூந்துட்டாங்க, போய் அடிச்சு நொறுக்குனாங்க. அவன் ஓடி போயிட்டான். அந்த ஜனாதிபதி ஒரே அவுட்டா ஓடியே போயிட்டான்.
ம்ஹ்ம்.
போ புடிச்சு கொன்னு இருக்கணும் அங்கேயே. மக்கள் லேட்டு புடிச்சு கொன்றன. எனக்கு உள்ள போ- ப- ஒரு லட்சம் பேர் உள்ள போய் அடிச்சு கொன்ன கேள்வியே இல்லை. ஒரு ஒரு லட்சம் பேர் உள்ள போய் அங்க இருக்கிற அந்த உள்ள இருக்கிற கோயில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் எவமா சந்தேக அத்தனையும் போட்டு கொண்டு எடுத்துட்டோம்னா எந்த கேஸும் பதியாது.
ம்.
ஆ- ஒரு லட்சம் பேர்த்து மேல ஒண்ணும் பண்ண முடியாது. மக்கள் புரட்சிக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. மக்கள் புரட்சியை
என்ன பண்ண முடியாதுங்க.
அவ்வளவுதான். நீ இந்த அளவுக்கு நீ பண்ணியிருக்க, ஏன் மக்கள் அப்படி கோவம் வராங்க? நீ இந்த அளவுக்கு நீ பண்ணியிருக்கிற, அதான் மக்கள் திரும்பிட்டாங்க.
அப்படின்ற ஒரு கேஸ எடுத்து மூடி வீசாட்டு போயின்னே இருப்பாங்க.
அவ்வளவுதான், அவ்வளவு ஒண்ணும் பண்ண முடியாது. நான் ஒரு- ஒருத்தரை பண்ணியிருக்கா, ஒரு லட்சம் பேர் சேர்ந்து பழி வாங்கிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்ப அந்த அளவுக்கு ஆழமா முடிச்சுட்டாங்க. அதோட அந்த சைலண்ட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது அவங்களுடைய முடிஞ்சு போ- இது முடிவுக்கு வந்துடும். இயற்கை வந்து அது இப்படித்தான் என்ன பண்ணும்னா மக்களை தூண்டி விட்டு இயற்கை என்ன பண்ணும்னா இந்த பக்கம் கொடூரமான செயல்களை செய்ய வைக்கும். அங்க அங்க அந்த பக்கம் என்ன பண்ணும்னா ஒரு நூ- ஆ, ஒரு ஒரு லட்சம் நல்லவர்களை தூண்டி விடும்.
ம். தூண்டிவிடும்.
ஆமா, இங்க ஒரு பத்து பேர் தவறு பண்ணுவாங்க. பத் பண்றது ஒரு பத்து பேர் தவறு. அவனை எதிர்க்கு அவனை எதிர்ப்பதற்கு ஒரு லட்சம் பேர் தேவைப்படுது.
ம். எப்படி இருக்குது பாருங்க இதனுடைய வேல.
பாருங்களேன். ஆஹ் பத்து பேர் பண்ற தப்பை அடக்குவதற்கு ஒரு லட்சம் பேர் திரள வேண்டி இருக்கிறது.
ஒரு லட்சம் பேர்.
உம் இதான் இயற்கை. அப்ப நாம என்ன பண்ணோம்னா, பல ஆண்டு பண்ணக்கூடிய தப்பு தவறுகள், நம்ம உடம்புல எவ்வளவோ தவறு பண்ணியிருக்கோம் பழக்க வழக்கத்தின் காரணமாக.
ம்.
அதெல்லாம் சக்தி வாய்ந்த, அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த அப்படின்னா இதுல நல்லா புரிஞ்சுக்கணும். எவ்வளவோ விஷம் நம்ம உடம்புல இருக்கு, கொடூர விஷம், சாகடிக்கிற விஷம். உங்க கண் முன்னாடி எத்தனை பேர் சாகுறாங்க சொல்றீங்களே, எத்தனை பேர் சாகுறாங்க, போறாங்க, வர்றாங்க.
அ, அ.
இந்த சின்ன விஷயம் தெரியாம போச்சே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இங்க தண்ணீரும் இந்த சுத்தப்படுத்துகிற கா- அஹ் சுத்தப்படுத்துகின்ற அந்த கீரையும் தான் மிகப்பெரிய சிங்கமாக வடிவெடுக்கிறது. என்னது?
பெரிய சிங்கமாக வடிவெடுக்கிறது.
இங்கே நம்ம கிட்ட இருக்க நோயெல்லாம் எலி மாதிரி மாறி விடுகிறது. நம்ம இருக்க நோயெல்லாம் எலி மாதிரி மாறிடுது. நம்ம ராஜநாகமா மாறி ராஜநாகம்
ம். ம்.
பாக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னது?
பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஆனால் அந்த தண்ணீரும் அந்த வேகை வைத்த காய்கறியும் தான் ராஜநாகமாக மாறுகிறது. எல்லா தவறுகளும் எலியாக மாறிவிடுகிறது.
எல்லா தவறுகளும் எலியாக மாறிவிடுகிறது.
அதுதான் இந்த உண்மை. மீண்டும் சந்திக்கலாம். சரியா? வேற ஏதாவது இருக்கா சந்தேகம்?
வேற எதுவும் இல்லைங்க.
சரி, நன்றி.
இல்ல.